நம்ம கூட்டம் பொரியலாக சாப்பிட்டுருக்குறோம் muttaikose. இது சிறுபருப்பு போட்டு கடையில் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து லோ ஃப்ளேமில் ம வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. பருப்பு வறுபட்டுடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சிறுபருப்பு ரெண்டு வாட்டி அலசிட்டுங்க. இது பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நான் அஞ்சு மிளகாய் சேர்க்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு சேர்த்துக்கோங்க. இதை உடச்சி போட்டுக்கலாம். காரம் கம்மியாக இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்துக்கலாம். பருப்பு முழுகிற வரைக்கும் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ஐம்பது சதவீதம் வேக வச்சுக்கலாம். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. இப்போ ஐம்பது சதவீதம் வெந்துடுச்சு. இரநூறு கிராம் முட்டைக்கோஸ் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க லோ ஃப்ளேமில். வெந்துடுச்சுங்க. முட்டைகோஸும் சிரிப்பருப்பும் ரெண்டும் வெந்துடுச்சு. இப்போ கோலி சைஸ் புளியை சேர்த்துக்கலாங்க. புளி வந்து நம்ம முட்டைகோஸும் பருப்பும் வெந்த பிறகு தான் சேர்த்துக்கணும். முதல்ல சேர்த்தோன்னா வேகாது. அதனால் கடைசியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். புளி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேக வச்சதெல்லாம் சட்டிக்கு மாற்றி கடைஞ்சிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடைஞ்சாச்சுங்க. ரொம்ப மையாக கடையாமல் நைன்ட்டி பர்சன்ட் கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கடைஞ்சிக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். வடகம் போட்டு தாளிச்சா நல்லா இருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கூட தாளிக்கலாம். ஒரு மூணு காஞ்ச மிளகாய் ரெண்டாக உடச்சி சேர்த்துடலாம். இப்போ கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்துக்கலாம். தாளிப்பு வறுபட்டுடுச்சு. இப்போ கடையில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க முட்டைகோஸ் சிறுபருப்பு கடையல். நம்ம எப்பவுமே முட்டைகோஸ் வச்சு பொரியல், கூட்டு, சாம்பார் இப்படி செஞ்சுருப்போம். ஒரு வாட்டி நீங்கள் கடையில் பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.